அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. அருட்திரு வில்வநாத சித்தர் சாமிகள். 16 சகோதரிகளுடன் பிறந்த அதிசய சித்தர். தென்பரங்குன்றம் கிரிவலப் பாதையில் ஓர் அற்புத ஜீவசமாதி. சுகப்பிரசவத்திற்கான அரிய மருந்தை கண்டுபிடித்த வில்வநாத சித்தர். 650 ஆண்டுகள் பழமையான ஜீவசமாதியை கண்டுபிடித்தது எப்படி? திருப்பரங்குன்றத்திற்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய தென்பரங்குன்றம் கிரிவலப் பாதையில் கிட்டத்தட்ட 650 ஆண்டுகளுக்கு முன் ஜீவசமாதியானதாக சொல்லப்படும் அருட்திரு வில்வநாத சித்தர் சாமிகளின் திருத்தலமானது அமைந்துள்ளது. தென்பரங்குன்றம் என்பது Tamilnadu மாநிலத்தில் மதுரையைச் சேர்ந்த திருப்பரங்குன்றம் என்னும் ஊரைச் சேர்ந்த ஒரு மலையாகும். இந்த ஊரானது மதுரைக்குத் தென்மேற்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள கோவில் முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதன்மையானது ஆகும். பரணி நட்சத்திரத்தில் அடங்கியதாக சொல்லப்படும் சாமிகளின் திருநாமம் அருட்திரு வில்வநாத சித்தர் சாமிகள் ஆகும்.
திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்னாடி இருக்கிற தென்பரங்குன்றம் கிரிவல பாதையில் இருக்க இந்த ஜீவசமாதி அமைந்திருக்கு. ஐயாவுடைய திருநாமம் ஸ்ரீ வில்வநாத சித்தர். பரணி நட்சத்திரத்தில் ஐயா வந்து அடங்கியிருக்காங்க. ஐயா வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து யாத்திரையாக பிறப்பிட்டு பல திருத்தலங்களை தரிசனம் பண்ணிட்டு இங்கு ஸ்ரீ காஷி விஸ்வநாதர் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு கீழே வில்வ காடாக இருந்திருக்கு. இந்த காட்டில் வந்து தவம் புரிந்து இங்கே வந்து குடில் அமைத்து பூஜை பண்ணியிருந்திருக்காங்க.
ஐயா வந்து ஐயாவோட ஐயா பேர் வந்து வில்வநாத siddhar. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் மலைக்கு பின்னாடி நிலையூர் பிரிவில் இருக்க பெரியரத வீதி கிரிவல பாதையில் ஐயாவோட ஜீவசமாதி அமைந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 650 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயா வந்து ஆடி மாதம் பரணி நட்சத்திரத்தில் அடங்கியிருக்காங்க. ஐயாவோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாபநாச ஊர்லேருந்து ஐயா வந்து ஒவ்வொரு ஊராக ஸ்தல யாத்திரையாக வந்து இங்கே வந்து ஜீவசமாதி ஆகியிருக்காங்க.
ஆரம்பத்தில் siddhar சாமிகள் பாபநாசத்திலிருந்து மேற்கே சொரிமுத்து ஐயனார் பின்புறம் இருந்த திருமுருகன் கோவிலில் தவளைச் siddhar என்ற ஐயாவுடன் இருந்துள்ளார்.
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா பார்த்தீங்கன்னா பாபநாசத்தில் இருந்து மேற்க பார்த்தீங்கன்னா சொரிமுத்தையனார் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற திருமுருகன் கோயிலில் தவளை சித்தர்ன்ற ஐயாவோட ஆரம்ப காலத்தில் இருந்திருக்காங்க. ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க மொத்தம் 16 பேர். அதில் ஒரே ஒரு ஆண் வாரிசு மட்டும் ஐயா. மிச்ச பேர் ஒரு 14 குழந்தைகள் வந்து இறந்து விட்டாங்க. ஒரே ஒரு இளைய சகோதரி மட்டும் ஐயாவுக்கு இருக்காங்க. அவரை வந்து அங்கே வந்து ஐயாவோட பாதுகாப்பில் விட்டுட்டு ஒவ்வொரு இடங்களாக வந்து ஐயா வந்து ஸ்தல யாத்திரை வந்திருக்காங்க.
அப்படி புனித யாத்திரையாக வந்தபோது ராஜபாளையம் வந்த siddhar சாமிகள் விஷமுறிவு வைத்தியத்தில் நிபுணத்துவம் பெற்றவர் என்பதால் வனமாக இருந்த அப்பகுதியில் தங்கி அங்கே இருந்த மக்களுக்கு விஷக்கடி மற்றும் பாம்புக்கடிக்கான மருத்துவத்தில் ஈடுபட்டுள்ளார்.
ராஜபாளையத்துக்கு வந்திருக்காங்க. ராஜபாளையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த வனம். அதில் பார்த்தீங்கன்னா பாம்பு கடித்தவங்களுக்கு விஷக்கடிக்கு ஐயா வந்து சிகிச்சை பண்ணியிருக்காங்க. ஐயா வந்து விஷக்கடி, பாம்பு கடி இதுக்கான சிகிச்சையில் பிரசித்தி பெற்றவங்க. இயற்கையாகவே ஐயா வந்து ஒரு சித்த வைத்தியர், மனநல மருத்துவரும் கூட. ஜோசியமும் ஐயாவுக்கு நல்லா தெரியும்.
ராஜபாளையத்தைத் தொடர்ந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்த siddhar சாமிகள் அங்கிருந்த காட்டழகர் கோவிலில் தங்கி 40 ஆண்டுகள் கடுந்தவம் செய்துள்ளார். அந்த காட்டழகர் கோவிலானது ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து 9 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து செண்பகத்தோப்பை அடைந்த பின் அங்கிருந்து 7 கிலோமீட்டர் தூரம் மலைப்பாதையில் நடந்தால் பெருமாள் மலை அடிவாரத்தில் இந்த காட்டழகர் கோவில் அமைந்துள்ளது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்துக்கு அடுத்து என்னென்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்திருக்காங்க. அங்கே காட்டழகர் கோயில் இருக்குது. அங்கே வந்து ஒரு 40 ஆண்டுகள் தவம் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்தலங்களாக வந்து மதுரையில் இருக்கிற திருப்பரங்குன்றத்தில் மலைக்கு மேலே இருக்கிற காசி விஸ்வநாதர் ஐயாட்ட இருந்து அவருடைய உத்தரவின் பேரில் கீழே இருக்கிற மலை அடிவாரத்தில் இருக்க வில்வ மர வனத்தில், இந்த வனத்தில் இருந்து வில்வ மரக்காடாக இருக்கிற இந்த பகுதியில் ஒரு குடில் அமைச்சு சித்த வைத்தியம் பண்ணியிருக்காங்க.
அக்காலகட்டத்தில் திருமண பாக்கியம் கிட்டவும் குழந்தை பேற்றினை அடையவும் சுகப்பிரசவத்திற்கான ஆலோசனை மற்றும் மருந்துகளைப் பெற்றுச் செல்லவும் இந்த திருப்பரங்குன்றத்தைச் சுற்றியிருந்த மக்கள் அனைவரும் அருட்திரு வில்வநாத siddhar சாமிகளை அணுகியுள்ளனர்.
சித்த வைத்தியம் மற்றும் ஜோதிடம் இது ரெண்டையும் வந்து பார்த்துருக்காங்க, பண்ணியிருக்காங்க. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பிரசவத்துக்கு சுக பிரசவத்துக்கு ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வழிபடுற எல்லாருக்குமே சுகப்பிரசவம் மிக எளிமையாக கிடச்சிருக்கு. சுகப்பிரசவத்துக்கு ரொம்ப சிறப்பான மருந்துகள் கொடுக்கப்பட்டு எளிமையான முறையில் குழந்தை பேர் நடந்திருக்கு. நிறைய பேருக்கு ஐயாவுடைய கருணையில் நடந்திருக்கு.
ஐயா வந்து திருமண பாக்கியம், குழந்தை பேறு மற்றும் சுகப்பிரசவத்துக்கு பிரசித்தி பெற்றவங்க. ஐயா கிட்ட வந்து பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
மூலிகை கஞ்சி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு இங்கே கொடுக்குறோங்க ஐயா. அது வந்து பிரசவத்து மாசமான பெண்கள் வந்து வந்து குடித்தாங்க அப்படின்னா மிக எளிமையாக சுகப்பிரசவம் ஆகும். ரெண்டாவது குழந்தைங்களுக்கும் அந்த ஆரோக்கியமாக இருக்கும், தாய்க்கும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே அது ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
அருட்திரு வில்வநாத சித்தர் சாமிகளின் புனித தலத்திற்கு வந்து வழிபட்ட அனைத்து பெண் பக்தர்களும் சுகப்பிரசவத்தை பாக்கியமாகப் பெற்று தாயும் சேயும் நலமுடன் இருந்ததாக பெருமையுடன் கூறுகின்றனர்.
என் பேத்திக்கு கல்யாணம் ரொம்ப நாள் நடக்காமல் இருந்துச்சு. இவரை வந்து வழிபட்ட பிறகு நல்லபடியாக கல்யாணம் நடந்துருச்சு. இப்போ வந்து பேத்தி மாசமாகவும் இருக்கா. இவர்கிட்ட வழிபடுறதுனால எங்களுக்கு நல்ல ஒரு நன்மை தான் கிடைக்கிது, வெளியே ஒன்றும் இது கிடையாது. ஒரு வருஷமாக வழிபட்டுட்டு இருக்கோம். இதை நல்லது தான் நடந்திருக்கு. கல்யாணம் நடந்துருச்சு. அடுத்து பாப்பா மாசமாக இருக்கா, பேரனுக்கு கல்யாணம் நடந்துருச்சு.
அருட்திரு வில்வநாத சித்தர் சாமிகளின் பேருதவியால் பலன் பெற்ற மகளிர்களின் எண்ணிக்கை மிக அதிகம் என்றும் கூறுகின்றனர்.
இங்கே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்த ரமேஷ்ன்ற ஒரு நண்பருக்கு அவங்களுக்கு வந்து இங்கே ஐயாட்ட வேண்டிக்கிட்டாங்க. அவங்க பையனுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு. அவங்களுக்கு வந்து உடனடியாக நடந்துருச்சு. அவங்களும் குடும்பத்தோடு வந்து ஐயாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்காங்க. இதே மாதிரி குழந்தை பாக்கியம், திருமண வரம் ஐயா கிட்ட வந்து பலனடைஞ்ச பக்த கோடிகள் நிறையா இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கள ஒரு வேண்டுதலும் வச்சு அதை வந்து இங்கே ஐயாட்ட நிறைவேற்றிட்டு போயிருக்காங்க.
அருட்திரு வில்வநாத சித்தர் சாமிகளின் குருபூஜையானது ஆடி மாதம் பரணி நட்சத்திரத்தில் ஒவ்வோர் ஆண்டும் மிகவும் சிறப்பான முறையில் இன்றளவும் அவரது ஜீவசமாதியில் நடைபெற்று வருகிறது.
ஐயாவுடைய குரு பூஜை ஆடி மாதம் பரணி நட்சத்திரத்தில் நடக்குது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் பரணி நட்சத்திரம் நடக்குது. இங்கே நித்திய பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
அதுபோல தினமும் செய்யப்படும் தினசரி வழிபாட்டு சடங்குகளாக மந்திரங்கள் ஓதுதல், பிரசாதம் படைத்தல், ஆரத்தி எடுத்தல் போன்ற பல சடங்குகள் மற்றும் வழக்கமாக காலை, உச்சி, மாலை போன்ற குறிப்பிட்ட காலங்களில் நடைபெறும் நித்திய பூஜைகளும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றன.
ரக்ஷா தாரயாமி. சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் போக ஓம் பவ நமக. ஓம் சத்யம் சஸ்தவிரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத்.
அருட்திரு வில்வநாத சித்தர் சாமிகள் இந்த தென்பரங்குன்றம் கிரிவலப் பாதையில் ஜீவசமாதி அடைந்து கிட்டத்தட்ட 650 ஆண்டுகள் ஆனதாக சொல்லப்படுகிறது.
இதோடைய தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா இது வந்து 650 ஆண்டுகள் ஆச்சு இங்கே அடங்கி. ஐயா வந்து அடங்கி 650 வருஷம் ஆச்சு. இது வந்து முழுக்க முழுக்க வந்து வீடாக இருந்தது. வீடாக இருந்ததை நாங்கள் வந்து ஒரு சில இடங்களில் போய் குறி கேட்டு மற்றும் கேரள பிரசனங்கள் பார்த்து ஐயா இங்கே இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க தான் வந்து 650 வருஷம் ஐயா அடங்கி 650 வருஷம் ஆச்சு அப்படின்றத தகவலை சொன்னாங்க.
650 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே இருந்து ஐயா ஜீவசமாதியானனால அவருடைய இடங்களுக்கு வந்து பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
சித்தர் சாமிகளை கனவில் கண்ட அந்த காட்சியினை ஆதாரமாக வைத்து அருட்திரு வில்வநாத சித்தர் சாமிகளின் உருவப்படத்தை ஓவியமாகவும் வரைந்து வைத்துள்ளனர் என்பது கூடுதலான சிறப்புச் செய்தியாகும்.
சமயநல்லூர்லேருந்து ஐயா ஓவியர் ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவர்கிட்ட சொன்னோம். ஐயா வந்து அவருடைய கனவுல போய் பார்த்து பேசி அவருடைய இதுலேருந்து வரையப்பட்டது தான் இந்த ஓவியம், ஐயாவுடைய திருப்படம்.
மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து திருப்பரங்குன்றம் வர வேண்டும். திருப்பரங்குன்றம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில், அதாவது மிகவும் அருகாமையில் உள்ள நிலையூர் செல்லும் பிரிவில்தான் அருட்திரு வில்வநாத சித்தர் சாமிகளின் ஜீவசமாதி கோயில் அமைந்துள்ளது.
அதாவது மதுரையிலேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பரங்குன்றம் வந்துடணும். திருப்பரங்குன்றத்துலேருந்து மலைக்கு பின்னால் லட்சுமி தேட்டர் எதிர்புறத்தில் அமைந்திருக்கு. நிலையூர் போகிற பிரிவு, நிலையூர் பிரிவு, அதாவது நிலையூர் விளக்கு, அந்த இடத்துல நீங்கள் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஒரு 20 ஃபீட்டில் ஜீவசமாதி இருக்குங்கய்யா.
வாழிய அருட்திரு வில்வநாத சித்தர் சாமிகளின் புகழ், வளர்க அருட்திரு வில்வநாத சித்தர் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.